சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்புறம்?
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஏன் பார்த்தா உட்காந்துருக்கிற?
யாருக்கு தண்ணி காயுது?
எனக்கு தான்.
டாக்டர் என்ன சொன்னாங்க?
ஆ.
வெயிட் எல்லாம் தூக்கக்கூடாது, ரெஸ்ட் எடுக்கணும், ஆயா உட்காந்து சாஞ்சி உட்காந்துருக்குன்னு சொல்லியிருக்காங்களே.
ஆ. ஆ.
எதுக்கு நீங்கள் இந்த தண்ணி பக்கெட்லேயே திறந்துட்டு வந்து நீங்கள் ஹீட்டர் போட்டிருக்கீங்க?
நானா போட்டேன்?
பின்ன யார் போட்டா?
உன் பையன்தான் போட்டிருக்கிறான்.
ஓ, அவன் போட்டானா?
ஆ.
ஆமாம், சுடு தண்ணி காய வச்சே ஊற்றணுமா? ஏன் அவன் குளிக்காமல் இருக்கக்கூடாதா?
என்னடி வம்பாரு?
வீட்டில் தானே இருக்கிறீங்க.
அப்போ வீட்டில் இருந்தால் குளிக்கக்கூடாதா?
வீட்டில் இருந்தால் இப்போ எதுக்கு குளிக்கணும்?
ஆ.
ஆயா உட்காந்துக்க வேண்டியது தானே.
என்னடி வெளியே போனாலும் பேசுறீங்க, வீட்டில் இருந்தாலும் பேசுறீங்க. ஆ? என்ன வம்பா இருக்குது? ஆ.
நாலு வீட்டில் இருக்கிறீங்க, சும்மா ஜாலியாக இருக்க வேண்டியது தானே.
ஆ.
குளிக்காமல் இருந்தால் ஒரு நாள் குளிக்காமல் இருந்தால் குறைஞ்சா போயிடுவீங்க.
ஆ.
ஆ, அது சுடுதண்ணியே வேணுமா?
ஏ, ஆமாம்.
சுடுதண்ணி வந்து கரண்ட் பில்லு எல்லாம் யார் கட்டுறது?
உன் பையனுக்கு தான் கட்டுவா, வேற யார் கட்டுவா?
ஆ, நாங்கெல்லாம் பச்சை தண்ணியில தான் குளிக்கிறோம். சுடுதண்ணி வேணுமா இவருக்கு?
என்னது தண்ணி ஊத்துறது குத்தமா, வீட்டில் இருக்கிறது ஒரு குத்தமா? ஏ, டிஃபன் ஆச்சா?
ஆ, டிஃபனெல்லாம் ஆச்சு.
ஆ.
ஆமாம், குளிக்க போகிறேன்னு சொன்னீங்களே, இப்போ இங்கே என்ன வேலை உங்களுக்கு?
நான் சாப்பிட்டு போட்டு அப்புறம் குளிக்கலாம்னு இருக்கிறேன்.
ஆ, இப்போ தண்ணி காஞ்சி கிடக்குது.
ம். ஆ.
மறுபடியும் இப்போ சாப்பிட்டு போட்டு குளிக்கிறாங்க, அது ஆறி போயிடு.
ஆ.
மறுபடியும் தண்ணியை காய வச்சு மறுபடியும் இது பண்ணுறது.
ஆ.
கரண்ட்டு கேட 7 தடவை தண்ணி காய வச்சுட்டே இருங்க.
சரி, இப்போ டிஃபன் என்ன பண்ண போற?
டிஃபன் உப்புமா செஞ்சாச்சுங்க.
அதை நீயே தின்னு. அது ஒரு மத்தியானத்துக்கு என்ன பண்ண போற?
மத்தியானமா?
ஆ.
மத்தியானம் வாழைத்தண்டில் செய்யலான் இருக்கிற ஏதாவது.
ஆ?
வாழைத்தண்டு, வாழைத்தண்டு.
எனக்கு வாழைத்தண்டு வேணும், கூழைத்தண்டு வேணும்.
ஆ.
வீட்டில் இரு இருன்னு சொல்றீங்க.
ம்.
வீட்டில் இருந்தா எதையுமே சரி என்னை கவனிக்க மாட்டேங்கிறீங்க.
என்ன கவனிக்காம விட்டாங்க ஐயா? வாழைத்தண்டு நல்லா ருசியாக தானே செஞ்சு போடுறேன்.
நான் வெளியவே போய் எங்க போய் சாப்பிட்டுக்கிறேன் போ.
வெளியே போய் போங்க போங்க.
ஆமாம். ஆ.
மறுபடியும் ஏதாவது வலி வந்ததுன்னா மறுபடியும் 3 வாரம் ரெஸ்ட்.
ஆ.
டாக்டர் வந்து 3 வாரம் ரெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. நீங்கள் மறுபடியும் பெட்டில் படுத்து 3 வாரம் ரெஸ்ட் எடுங்க. யார் வேண்டாங்க.
ஓ, இது டாக்டர் பேர சொல்லிட்டு என்னை மிரட்டிட்டே இருட. ரெடி ஆகிட்டு அப்புறம் உங்களை பேசிக்கிறேன். ஏ டாமி, நீ தானே வீட்டில் இருக்கிற, கொடுத்து வச்சுண்டா. உனக்கு விதவிதமாக செஞ்சு போடுறாங்க. ஆனால் நானும் தான் வீட்டில் இருக்கிறேன், என்னை யார் கவனிக்கிறா? ஆ? ஏதாவது தேவையான செஞ்சு போடுறாங்களா? ஒன்றுமே இல்லை. பரவாயில்ல, நீயாவது நல்லா இரு.